நீங்க நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. நெருக்கம் வருதா, உங்களை கேவலமா பேசுறாங்களா, நீங்க ஆண்டவரை துதிங்க. யோபுவை பாருங்களேன், யோபுக்கு வந்த சோதனை அது ஒரு கானானி ஆவி மாதிரி தான். அவ்வளோ வெளியே போயிட்டாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டான். சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை, கொடுமை, விழாவுல சவுக்கு. அது மாத்திரமா ஆறுதல் சொல்ல வர்றேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் கேவலமா பேசுறாங்க. மனைவி கூட சொல்றா, இன்னும் உத்தமத்துல நிற்பீரா, தூஷித்து ஜீவனை விடும், தூஷித்துட்டு வாழும் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஜீவனை விடும், நீ செத்தா கூட பரவாயில்லையா, ஒரு மனைவியுடைய வார்த்தை. இன்னைக்கு நீங்க இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? ஆனா யோபு செய்தது என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவர் துதிக்க துதித்ததுனாலதான் கடைசி அதிகாரம் முடியுது. யோபு ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்று, பிள்ளைகளை பெற்று, இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்று நீடித்த நாட்களாய் வாழ்ந்தான். ஆமென். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க, இன்றைக்கு துதிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில முறுமுறுக்காதீங்க, கோபப்படாதீங்க, மற்றவங்களா நல்லா இருக்கிறாங்களேன்னு பொறாமப்படாதீங்க. கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு துதிக்க ஆரம்பிங்க. யூதா எழும்பணும், உங்களுக்குள்ள இருக்கிற யூதா எழும்பணும். உங்களுக்குள்ள இருக்கிற யூதா எழும்ப எழும்ப எழும்ப, துதி எழும்ப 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 கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். இந்த கேவலப்படுத்துற ஆவில அடங்கிரும், இந்த வேதனைப்படுத்துகிற ஆவில அடங்கிரும். நீங்க துதிக்க துதிக்க சாபங்கள் ஆசீர்வாதங்களாய் மாறிவிடும். நீங்க துதிக்க துதிக்க உங்களுக்கு என்று வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரிப்பீங்க. நீங்க துதிக்க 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 இந்த கொடுமை, இந்த ஒடுக்கம், இந்த கஷ்டம், எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், யூதா எழும்ப வேண்டும் என்றால் வேதத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தை வாசிப்போமா? ஆதியாகமம் 43 8-9 வசனங்கள்.
பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளையாண்டானை என்னோடே அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன். அவனை என்னிடத்திலே கேளும், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமற் போனால் என்னாலும் அந்த குற்றம் என்மேல் இருப்பதாக.
அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமல் போனால் அந்த குற்றம் என் மேல் இருப்பதாக. யூதா என்றால் என்ன அர்த்தம்? உத்தரவாதம்.
உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிற ஒரு மனிதன் தான் யூதா. ஹல்லேலூயா. என்னுடைய சகோதரனை யோசேப்புன்னு தெரியாமலே பென்யமீனை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு. இங்க பயங்கர பஞ்சம். தகப்பனிடத்துல கெஞ்சி கேட்கிறான், அப்பா பென்யமீனை ஏன் கிட்ட அனுப்புங்க, என்னுடைய பிள்ளைய அவனை உங்களிடத்துல திரும்ப கொண்டு வருவதற்கு நான் உத்தரவாதம் எடுக்கிறேன். இன்னைக்கு அன்பானது என்னுடைய பிள்ளைகளை, உத்தரவாதம் எடுக்கிற ஜெபிக்கிற ஒரு ஆவி, சகோதரர்களுக்காக உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கணும். இன்னைக்கு தேசத்துக்காக உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கணும். உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், கொடூரமான காரியங்கள் இருக்கலாம். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நீங்க ஜெபித்தால், நீங்க உத்தரவாதம் எடுத்து ஜெபித்தால் உங்க வாழ்க்கையில ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிற கானானி ஆவிகளை கர்த்தர் அழித்து போடுவார். எல்லா கொடுமையும் மாறும். இன்னைக்கு நீங்க தீர்மானம் பண்ணுங்க, அப்பா என் பிரச்சனையே எனக்கு பெருசா இருக்கு. உதாரணமா பாருங்க, எந்த வியாதினால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, அல்லது உங்களுடைய வீட்டுல கொடுமையான ஒரு காரியம் நடக்குது, வேதனை நடக்குது, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சமாதானம் இல்லை, குடிகார கணவனால கஷ்டம்னா நீங்க என்ன செய்யணும்னா, இதே பாதையில நிறைய பேர் போவாங்க இல்லையா? நிறைய சகோதரிகள், நிறைய சகோதரர்கள், நிறைய பிள்ளைகள், நிறைய பெற்றோர், அவங்களுக்காக உத்தரவாதம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க. அப்பா அவங்களுக்கு விடுதலை கொடுங்க, அவங்களுக்கு விடுதலை கொடுங்க. என்னை மாதிரி எவ்வளோ பேர் கண்ணீர் வடிப்பாங்க. ராத்திரி கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்பா இதே மாதிரி என்னைய மாதிரி எவ்வளோ பேர் கண்ணீர் வடிப்பாங்க, அவங்களுக்காக நான் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, மன்றாடி ஜெபிக்கிற ஆண்டவரே. மோசேயை பாருங்க, ஆண்டவரே நீங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மன்னியும் ஆண்டவரே, அவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் தான், ஆனா மன்னிங்க. அவங்கள மன்னிக்க மாட்டேன்னா என் பேரையும் ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடும். எவ்வளோ பெரிய உத்தரவாதம், எவ்வளோ பெரிய உத்தரவாதம். இன்னைக்கு நம்ம எவ்வளோ செல்ஃபிஷா இருக்கிறோம், எவ்வளோ செல்ஃபிஷா. ஆனா ஒண்ணு, இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு நம்ம கொஞ்சம் மற்றவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஜெபம் பண்ணுவோம், இன்னும் மன்றாடி ஜெபம் பண்ணுவோம். இன்னும் அடுத்த வேவ் வந்துருச்சே, செகண்ட் அலை அதிகமா இருக்குதே, மகாராஷ்டிரா, பூனே, மும்பை பட்டணத்துல எல்லாம் பயங்கரமா இருக்கிறது, குஜராத்ல இன்னும் பயங்கரமா இருக்கிறதே. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். உத்தரவாதம் எடுத்து ஜெபம் பண்ற ஆண்டவரே, உத்தரவாதம் எடுத்து ஜெபம் பண்ற ஆண்டவரே. அப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது இந்த கானானி ஆவிகளை கர்த்தர் அழித்து போடுவார். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய நேரங்கள்ல நம்ம துதிச்சாச்சு, யூதா எழும்பியாச்சு, துதிச்சாச்சு, உத்தரவாதம் எடுத்து ஜெபமும் பண்ணியாச்சு. ஆனாலும் இன்னும் பிரச்சனை தீரலையே. தீர்ந்துருச்சா? இல்லையே, தீரலையே. வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் அதே முதல் அதிகாரம் யூதா எழும்பட்டும்னு சொல்றாரு. யுத்தம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. முதலாம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போமா? 19ஆம் வசனம்.
கர்த்தர் யூதாவோடே கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார்கள். பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்தக்கூடாமற் போயிற்று.
கர்த்தர் யூதா எழும்பின பொழுது யூதாவோடு இருந்ததுனால மலை தேசத்துல இருக்கிற அத்தனை கானானியரையும் துரத்தியாச்சு. ஆனா பள்ளத்தாக்குல இருக்கிற குடிகளுக்கு என்ன இருந்துச்சா? இருப்பு ரதங்கள். இருப்பு ரதங்கள் உங்களுக்கு தெரியும், டேங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரதங்கள், இரும்பு ரதங்கள், இப்போ ஸ்ட்ராங்கான ஆயுதங்கள் அவங்களிடத்துல இருந்ததுனால எவ்வளவு துதிச்சாலும் எவ்வளவு உத்தரவாதம் பண்ணி ஜெபம் பண்ணாலும் யூதா எழும்புனால என்ன செய்ய முடியல? கானானியரை துரத்தி விட முடியல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான். ஜெபிச்சு பார்த்தாச்சு, பைபிள் வாசித்து பார்த்தாச்சு, துதிச்சாச்சு, ஊழியக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு, என்னை நானே பரிசுத்தம் பண்ணி பார்த்தாச்சு, இன்னும் அற்புதம் நடக்கலையே சொல்றோம்ல, இன்னும் கஷ்டமா இருக்கே, இன்னும் வேதனையா இருக்கே, இன்னும் என் குடும்பத்தில் அற்புதங்களை பார்க்க முடியலையே, இன்னும் என்னுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியலையே, இன்னும் கண்ணீர், இன்னும் வேதனை, இன்னும் கஷ்டம், இன்னும் பாடுகள், இன்னும் கேவலம், இன்னும் சிறுமை, இன்னும் நிந்தை, சொல்லிட்டே போலாம், சத்தமே போயிரும். அப்படி அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம் இல்லையா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது இந்த கானானியரை துரத்த முடியாததற்கு ஒரு ரீசன் இருப்பு ரதங்கள் இருந்ததினால. கிளீனா சொல்லப்பட்டாச்சு, இருப்பு ரதங்கள் இருந்ததுனால துரத்த முடியல. இப்போ நீங்க திருப்பி கொள்ளணும் பைபிளை ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப கேர்ஃபுல்லா ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடத்தை புரிந்து கொள்ளணும். நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் திரும்ப 2ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 2ஆம் வசனம்,
ஆகையால் கர்த்தர்
நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வாசி.
ஆத்சோரில் ஆளுகிற யாபின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார். அவனுடைய சேனாதிபதிக்கு சிசேரா என்று பெயர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அரோசேத்திலே குடியிருந்தான்.
அடுத்த வசனம்.
அவனுக்கு 900 இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை 20 வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான்.
போதும் போதும். அவனுக்கு கையில என்ன இருந்துச்சா? 3ஆம் வசனத்துல பார்த்தோம், 900 இருப்பு ரதங்கள். எவ்வளவு இருந்துச்சு? 900 இருப்பு ரதங்கள். நியாயாதிபதிகள் முதல் அதிகாரத்துல பார்த்தோம், இருப்பு ரதங்கள் இருந்ததுனால அவர்கள் என்ன செய்ய முடியல? துரத்தி விட முடியல. இங்க பார்க்கிறோம், இந்த சிசரா கிட்ட எவ்வளவு இருப்பு ரதங்கள் இருந்துச்சாம்? 900 இருப்பு ரதங்கள்.
அதை கொண்டுட்டு வந்து யுத்தம் பண்ண வருகிறான். ஆனா இங்க பாருங்களேன், இங்க பார்க்கும் பொழுது அப்படியே அந்த ஹிஸ்டரியில ஒரு பெரிய சேஞ்ச் நம்ம பார்க்கிறோம். இங்க தெபோராள் எழும்புகிறாள். தெபோராள் ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவள், ஆவியை பெற்ற ஒரு நியாயாதிபதி. இந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறாள், கர்த்தர் பாராக்கை பார்த்து, கர்த்தர் உன்னுடைய கையில இந்த சிசராவை ஒப்பு கொடுப்பார். பாராக் சொல்றான், ஐயோ அது எப்படி முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றான். அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு பெண்ணுடைய கையில இந்த சிசராவை ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லுகிறாரு. கடைசியில தெபோராவும் பாராக்கும் இஸ்ரவேல் புத்திரரும் யுத்தம் பண்றாங்க. யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி போகும் பொழுது வேதத்திலே பார்க்கிறோம், இவர்கள் யுத்தம் பண்ண எழும்பின பொழுது இவர்களுக்குள்ளே இருந்த அபிஷேகத்தினால அந்த தீர்க்க தரிசன வரத்தோடு கூட யுத்தம் பண்ணின பொழுது அந்த ரதத்தை விட்டு சிசரா கீழே இறங்கினான். காரணம், கர்த்தர் அவனை கலங்கடித்தார். கர்த்தர் அவனை கலங்கடித்ததுனால அந்த ரதத்தை விட்டு இறங்கி ஓடுகிறான். நமக்கு சம்பவம் தெரியும். நேரா அந்த யாகேலுடைய வீட்டுக்கு போகிறான். தண்ணி கேட்டா பாலை கொடுத்தாள், படுக்க வச்சா, மூடி வச்சா. கடைசியில கூடார ஆணியை எடுத்து சுத்தியலை எடுத்து நெற்றியில அடிச்சு அது தரையோடு தரையா உருவி போகும்படி இந்த சிசராவை அழித்து போட்டாள். இந்த கானானியருடைய ஆவிகள், கானானியர்கள் அன்றைக்கே அழிக்கப்பட்டு போனார்கள். ஆமென், ஹல்லேலூயா. யூதாவால துரத்த முடியல, ஆனா இந்த யாகேல், இந்த தெபோராள், இந்த பாராக் துரத்துவதற்கு காரணம் என்ன? இவர்கள் யுத்தம் பண்ணினார்கள். ஆமென். அந்த யுத்தம் எப்படிப்பட்ட யுத்தம்? எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவானவைகள் கிடையாது. 2 கொரிந்தியர்ல நம்ம பார்க்கிறோம் இல்லையா, 10ஆம் அதிகாரத்துல, எங்கள் போராயுதம் மாம்சத்துக்கு ஏதுவானவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு, இந்த இருப்பு ரதங்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலன் உள்ளவைகளாய் இருக்கிறது. அன்றைக்கு யாகேல் கையில ஒரு கூடார ஆணி இருந்தது, சுத்தியல் இருந்தது. ஆனா இன்றைக்கு நம்முடைய கையில கர்த்தர் சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார், தேவ பலனை கொடுத்திருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், ஆவில நிரம்பி ஜெபிக்கிற அந்த ஜெப வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரே. நாங்க எவ்வளவு துதிச்சாலும் போகல, எவ்வளவு ஜெபம் பண்ணி மன்றாடி ஜெபம் பண்ணாலும் போகல. இனி நாங்கள் எப்படி இதை துரத்துவது என்றால், ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், ஆவியில நிரம்பி யுத்தம் பண்ணுங்கள். ஆமென். யுத்தம் பண்ணுங்கள். நீங்க எழும்பிட்டா போதும், கையில ஆணியை எடுத்துட்டா போதும். ஒரு பெண், ஒரு சாதாரண பெண் ஒரு ஆணி எடுத்து ஒரு மனுஷனுடைய தலையை அடிக்க முடியுமா அப்படின்னா முடியாதுதான். ஆனா அவளுக்குள்ள ஒரு தேவ பலன் செயல்பட்டது. நீங்க உங்களால இயன்றதை நீங்க செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள இருந்து செயல்படுகிற தேவ வல்லமை எல்லா சிசராக்களை, எல்லா கானானிய ஆவிகளை கலங்கடிக்கும், கலங்கடிக்கும். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற நமக்கு விரோதமாய் எழும்புகிற இந்த கானானிய ஆவிகளுக்கு எவ்வளவு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் நமக்கு முன்பாக அவர் போகிறபடினால, அவர் நமக்கு முன்பாக போய் அவர் நமக்காக யுத்தம் பண்ணி இந்த சிசராக்களை, கானானிய ஆவிகளையோடு யுத்தம் பண்ணி கலங்கடித்து அவைகளை அழித்து போட அவர் வல்லவராய் இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.